இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியில் மிடில் ஆர்டர் பிளேயர்ஸ்களாக புதிய வீரர்களை களமிறக்குகிறது இந்திய அணி. இந்திய அணிக்கு மிகப்பெரிய டெஸ்டாக மிடில் ஆர்டர் பேட்டிங் இருக்கும். அணியை பொறுத்தவரையில் விராட் கோலி தொடர் முழுவதும் விளையாட மாட்டார். கே எல் ராகுல் காயம் காரணமாக மூன்றாவது டெஸ்ட் போட்டியை மட்டும் விளையாட மாட்டார். ஸ்ரேயஸ் ஐயர் காயம் காரணமாக இத்தொடரிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். மூத்த வீரர்கள் காயம் காரணமாக அணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ள நிலையில் இளம் வீரர்களுக்கு இந்திய டெஸ்ட் அணியில் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்திய அணியின் பிளேயிங் லெவன் என்னவாக இருக்கும் என்பதை பார்த்தோமானால், ஓப்பனிங் பெயர்களாக ரோஹித் சர்மா மற்றும் எஸ்என்சி ஜெய்ஸ்வால், மூன்றாவதாக சுப்மன் கில், நான்காவதாக ரஜத் பண்டிதர், ஐந்தாவதாக சர்ஃப்ராஸ் கான், ஆறாவதாக துருவ் ஷொரேல், ஏழாவதாக ரவீந்திர ஜடேஜா, எட்டாவதாக ரவிச்சந்திரன் அஸ்வின், ஒன்பதாவதாக குல்தீப் யாதவ், பத்தாவதாக முகமது சிராஜ் மற்றும் பதினொன்றாவதாக ஜஸ்பிரீத் பும்ரா. இந்திய அணியை பொறுத்தவரையில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத மிடில் ஆர்டர் பேட்டிங் எப்படி இருக்கும் என்பதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இங்கிலாந்து அணியின் பிளேயிங் லெவன் ஆனது Jack Crawley, Ben Duckett, Ollie Pope, Joe Root, Jonny Bairstow, Ben Stokes, Ben Foakes, Rehan Ahmed, Tom Hartley, Mark Wood, James Anderson. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.